நான் உங்க சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஸ்பெஷலான சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஒரு வாழைத்தண்டு souprecipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் என்னோட ஸ்டைலில். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் சோம்பு, அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா மைய இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். வாழைத்தண்டை சுத்தம் செஞ்சு பொடி பொடியாக நறுக்கி மோர் கலந்த தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வாழைத்தண்டு வாழைப்பூ சுத்தம் செய்கிற வீடியோ, அப்புறம் வாழைப்பூ வாழைத்தண்டு கூட்டு வீடியோவும் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளியும் நல்லா வதக்கி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வதங்கும் போது. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ நறுக்கி வச்சிருக்கிற இந்த வாழைத்தண்டை எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வேக வைக்கலாம். காய் நல்லா வெந்த பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சு வரட்டும். கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடும். இந்த சூப்பு நம்ம ஆட்டுக்கால் பாயா செஞ்சது போலவே நல்லாவே ருசியாக இருக்கும். இட்லி, தோசை, நம்மளுடைய பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். அதே சமயம் நம்ம வெறுமனையாகவே ஒரு சூப் கன்சிஸ்டன்சியில் குடிக்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரொம்பவே சத்தான ஒரு வாழைத்தண்டு சூப்புன்னே சொல்லலாம்.
கிட்னிகள் சார்ந்த பிரச்சனைகள், உடல் எடையை குறைக்கிறது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுன்னு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குதுங்க இந்த வாழைத்தண்டு.
என்னோட ஸ்டைலில் நான் செஞ்ச இந்த வாழைத்தண்டு souprecipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க.